சீமான் அவர்கள் கூறிய விவசாய சின்னம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில், இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ் குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தலைமையில் நாம் தமிழர் கட்சி என்பது 14 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் அரசியல் உலகில் அழிக்க முடியாத ஒரு மாபெரும் சக்தியாக இருந்து வருகின்றார். அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட 8.33% வாக்குகளை தமிழ்நாட்டில் பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக தற்பொழுது உருவெடுத்தும் நிற்கின்றார். இந்த அடிப்படையில் உறுதியான சின்னம், அதாவது இதற்கு முன்பு நடந்த அனைத்து தேர்தல்களிலும் எடுக்கப்பட்ட சின்னங்களை போன்று இல்லாமல் உறுதியாக இதற்கு பின்பு வரும் எல்லா தேர்தல்களிலும் ஒரே சின்னத்தை பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு சின்னத்தை செந்தமிழன் சீமான் அவர்கள் கேட்டிருக்கின்றார். அந்த சின்னமும் மறுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதனிடையே ஈரோடு இடைத்தேர்தல் வருவதால் அந்த இடைத்தேர்தலில் விவசாய சின்னத்தை, அதாவது இதற்கு முன்பு 4-5 தேர்தலில் பயன்படுத்திய விவசாய சின்னத்தை பயன்படுத்தலாம் என்ற சிந்தனைக்கு செந்தமிழன் சீமான் சென்றிருக்கின்றார். இதை அவரே செய்தியாளர் சந்திப்பின் பொழுது கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தற்பொழுது செந்தமிழன் சீமான் அவர்கள் நிச்சயமாக விவசாய சின்னத்தை பயன்படுத்தி தான் எலெக்ஷனில் நிற்பார் என்பது அனைவரும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்காக தமிழ்நாட்டில் அரசியல் களத்தில் நிற்கக்கூடிய ஒரு கட்சியாக செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி இருந்து வருகின்றது. இதற்கு முன்பு இருந்த பல கட்சிகள் ஏதோ ஒரு காரணத்தால் பிற கட்சிகளுடன் கூட்டணிக்கு சென்றிருப்பார்கள். ஆனால் எந்த காரணத்திற்காகவும் சீட்டுக்காகவோ நோட்டுக்காகவோ பணம் இதை போன்ற காரணங்களுக்காகவோ கோட்டர் கோழி பிரியாணி அல்லது ஆசை வார்த்தைகள் போன்ற எதற்காகவும் நாம் தமிழர் கட்சி மக்களை விற்று அகன்று சென்று தனக்கான அரசியலை படைத்தது கிடையாது. மாறாக மக்களுடன் மக்களாக மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு அரசியல் பேரியக்கமாக, அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக தமிழ் மண்ணில் நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றது தன்னை என்ற அடிப்படையில் தற்பொழுது 2026 தேர்தலிலும் மிகப்பெரிய அளவிற்கு நாம் தமிழர் கட்சிக்கு மாபெரும் வாக்கு வங்கியாகவே அந்த தேர்தல் இருக்கும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. எந்த விதமான பின்புலமும் இல்லாமல், காசு பணம் இல்லாமல், திரை வெளிச்சம் இல்லாமல் தொடர்ச்சியாக மக்களுடைய சேவையும் மட்டுமே அடிப்படையாக கொண்டு, தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு, தமிழ் தமிழர் என்ற இன உணர்வை அடிப்படையாக கொண்டு தொடர்ச்சியாக தங்களுடைய செயலை செய்து கொண்டிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. எனவே நாம் தமிழர் கட்சி வருகின்ற 2026 தேர்தலில் மாபெரும் வெற்றியை அடையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மேலும் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையில் மாபெரும் ஒரு பெரும் கூட்டம் தமிழ்நாடு சட்டமன்றம் சென்று தங்களுக்கான வெற்றியை உறுதி செய்யும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறுவது போன்று தமிழருக்கென்று மாபெரும் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி தமிழ்நாடு அரசியல் களத்தில் தமிழர் தமிழ் தேசியம் என்ற ஒரு கட்டுக்குள் மக்களை வைத்து ஒட்டுமொத்தமாக வாக்குகளை எடுத்து மக்களுக்கான ஒரு அரசாங்கத்தை நாம் தமிழர் கட்சி படைக்கும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. செந்தமிழன் சீமான் அவர்கள் இதை செய்து காட்டுவார் என்று அனைவராலும் நம்பப்படுகின்றது. சாதி மதங்களை அற்ற தூய தமிழ் தேசியத்தை தமிழின் அடிப்படையில் ஒட்டுமொத்த மக்களையும் ஒன்றிணைத்து செய்யக்கூடிய அரசியல்தான் நாம் தமிழர் கட்சியின் அரசியல். நிச்சயமாக இந்த அரசியல் கட்சியும் இந்த அரசியலும் தமிழ்நாட்டில் வென்றே தீரும் என்பதை கூறிக்கொண்டு அவர்கள் 2026 தேர்தலில் மாபெரும் வெற்றியடைவார்கள் என்பதையும் கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.